Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஜல்லிபட்டி ஏரியாவில் ஒரு ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டு சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. பூமி கட் ரோட்லேயும் இருக்குதுங்க, பஞ்சாயத்து ரோட்லேயும் இருக்குதுங்க. ஃபுல்லாக நாட்டு மரமுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இதில் ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு வந்துருமுங்க. ஒரு கிணறு, மூணு போர்வெல் வந்துருமுங்க. இந்த ப பட்டுப்பூச்சி செட்டு நம்மளுக்கு வந்துருங்க. வீடு ஒன்று வந்துருமுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுமுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு நம்மளுக்கு வந்துருங்க. லெட்டின் பாத்ரூம் அனைத்து வசதியும் இருக்குதுங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கோன்னே என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.